எப்படி தான் வடை செஞ்சாலும் எனக்கு மட்டும் உளுந்த வடை வரவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேருக்கு இந்த ஃபீலிங் இருக்கும். அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் எல்லாருமே உளுந்த வடை செய்யக்கூடிய அளவுக்கு ஆயில் குடிக்காத உளுந்த வடை சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி உருட்டு உளுந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல, அதை எடுத்து நல்லா இதை ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். ஆல்ரெடி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நான் எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலை, வெறும் உளுந்து மட்டும்தான். உளுந்து நல்லா இந்த மாதிரி கையில் நசுங்கும் போது நசுங்கி வரணும். இப்போ நம்ம அடுத்ததாக கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றவே வேண்டாம். மொத்தமாக நான் இந்த அரை கிலோ உளுந்துமே அரைக்கிறதுக்காக தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் தான் தண்ணி ஊற்றிருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வரும்போது தான் அந்த பக்குவம் வந்து நமக்கு சரியாக வரும். மிக்சியில் கூட இதே மாதிரி பக்குவத்தில் நான் நிறைய உளுந்த வடை வீடியோ வந்து போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், அரைக்கும் போது உங்களுக்கே தெரியுது, கையில் உருட்டும் போது எவ்வளோ பஞ்சு மாதிரி வருது பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா அரைப்படட்டும். தண்ணி வந்து தெளித்து தான் விட்டுருக்கேன். ஒரே டைமில் தண்ணி ஊற்றிடவே வேண்டாம். தண்ணி ஊற்றுறதுல தான் நமக்கு வந்து உளுந்த வடை இதாக போயிடுது. அதனால் அரிசியும் கூட நிறைய பேர் சேர்த்து அரைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் அரைக்கும்போது உளுந்த வடை நல்லா இருக்காது. இப்போ மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு, நல்லா மெந்து மெந்துன்னு இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், மிளகு நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, மல்லி இலைகள் சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வேணான்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா பச்சை மிளகாய் சாப்பிட மாட்டாங்க. காரம் இல்லாத பச்சை மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா மாவில் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது கூடவே இன்னும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு, அந்த நல்லா மொறுமொறுப்பு தன்மை தரணும் அப்படிங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவை சேர்த்துட்டு இதில் வேறு எந்த ஒரு பொருளுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம அடிச்சடிச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கலந்து விடும்போது இன்னும் கொஞ்சம் மெந்து மெந்துன்னு மாவு வரும். கடைசியாக இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து ஒரு கையில் வந்து இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் தொட்டு தொட்டுட்டு உளுந்த வடை போடும்போது என்னாகும்னா உளுந்த வடை வந்து கையில் ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் செஞ்சிங்க அப்படின்னா எல்லாராலையுமே போட முடியும். இப்போ நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக ஐஸ் தண்ணி இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. அப்படியே அரைக்கும் போது வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் அதிகமான தண்ணியும் நமக்கு தேவைப்படாது. இப்போ ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்து ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வடையை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஆயில் கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் வந்து லோவில் வந்து அடுப்பை வச்சிட்டோம் அப்படின்னா, சிம்மில் வச்சாச்சுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா வடை வந்து கருகி போயிடும். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சிட்டிங்கன்னா உள்ளேயும் வந்து மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி வடை தயாராகிரும். அவ்வளோதாங்க, அருமையான வடை ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இதே போல் நான் போட்டு எடுத்துக்கிறேன். வடை செய்கிறது ரொம்பவே சுலபம். அதோட தண்ணி பக்குவம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நல்ல உளுந்தாக வடைக்குன்னு கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா எல்லாராலையுமே வடை செய்ய முடியும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயில் அதிகமாக குடிக்கலை, நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது கூடவே நான் தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அருமையான ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணுங்கள்.